Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர். ஆம் பிரியமானவர்களே, வேதத்திலே தாவீது இப்படி சொல்றாரு, ஆண்டவரே, என்னுடைய எதிராளிகளின் கையில் என்னை ஒப்பு கொடுத்து என்னை அவர்களோடு கூட அடிமையாக்காதபடிக்கு என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீங்க ஆண்டவரே, உமக்கு நன்றி என்று கர்த்தர் என்று உங்களுக்கு சொல்லுகிறார். மகனே, அவர் ஒருபோதும் உன்னை உன் சத்துருக்களின் உன் விரோதிகளின் கையிலே ஒப்பு கொடுப்பதில்லை. மாறாக அவர்களை உன்னிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். அவர் அநேகத்தில் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் ஒரு காலமும் உன் சத்துரு கையிலே உன்னை ஒப்பு கொடுக்காதபடிக்கு உன்னை இக்கட்டிலும் உன்னை ஆபத்திலும் இதோ நெருக்கத்திலே நிறுத்தாதபடிக்கு அவர் உன்னை விசாலத்திலே நிறுத்துகிறவர். அவர் உன்னை அநேகத்திலே நிறுத்தி அதிகாரியாய் மாற்றி அநேகத்தை உன்னை சுதந்தரிக்கும்படியாக செய்து உன்னை நிலைநிறுத்துகிற கர்த்தர். அவர் அப்படியே செய்வார். நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருப்பாய். நீ கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால் நீ அன்ல அநேகத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவாய். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தம் கரங்களில் ஏந்தி உன்னை பாதுகாத்துக் கொள்ளுவார். ஆமேன்.